இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Dato Sivakumar Sri Maha Rajarajeswarar தேவஸ்தானத்தில் திருவிழா உற்சவத்தில் கலந்து கொண்டார். 2025ஆம் ஆண்டு ஜூலை மாதம் மஹிமாவின் தலைவர் டத்தோ சிவகுமார் நடராஜா செரம்பாரில் அமைந்துள்ள ஸ்ரீ மகா ராஜராஜேஸ்வரர் தேவஸ்தானத்தில் நடைபெற்ற திருவிழா கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டார். கோவில் தலைவர் திரு விஜயனின் அன்பான அழைப்பின் பேரில் கோவிலின் வருடாந்திர திருவிழாவுடன் இது நடைபெற்றது. டத்தோ சிவகுமார் மாலை கோவில் பிரார்த்தனைகளில் பங்கேற்று பக்தர்கள் மற்றும் கோவில் குழு உறுப்பினர்களுடன் பஞ்சமூர் உலா தேர் ஊர்வலம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வலுவான மதத்தை பேணுவதிலும் புனித மரபுகளை பேணுவதிலும் கோவிலின் முயற்சிகளுக்கு ஆழ்ந்த பாராட்டுகளை தெரிவித்தார். திருவிழாவில் டத்தோ சிவகுமார் மஹிமா உறுப்பினர் பட்டத்தையும் கோவில் தலைவரிடம் வழங்கினார். ஸ்ரீ மகா ராஜராஜேஸ்வரர் ஸ்தானத்தை மஹிமா வலையமைப்பில் அதிகாரப்பூர்வமாக வரவேற்றார். இந்த செயல் மலேசியா முழுவதும் உள்ள இந்து கோவில்களுக்கு இடையிலான ஒற்றுமை மற்றும் பக்தியை குறிக்கிறது. டத்தோ சிவகுமார் கோவிலின் சமூகத்தில் செயலில் உள்ள ஆன்மீக பங்கை ஒப்புக்கொண்டார். மேலும் இதுபோன்ற அர்த்தமுள்ள உணவுகளில் பங்கேற்க அதிகமான பக்தர்களை ஊக்குவித்தார். இந்து சமூகத்தின் ஆன்மீக வளர்ச்சிக்கு பங்களிக்கும் கோவில்களை மஹிமா தொடர்ந்து ஆதரித்து வருகிறது. தமிழ் பள்ளி மாணவர்கள் எதிலும் சளைத்தவர் அல்ல என்பதை நிரூபித்து காட்டுவதில் வல்லமை படைத்தவர்கள். அதிலும் விளையாட்டுத் துறையில் மற்ற இன மாணவிகளை முறியடித்து சாதனை படைக்க முடியும் என்று நிரூபித்து கோலலங்காட் மாவட்ட ரீதியில் புதிய சாதனையை முறியடித்து தடை தாண்டுதல் போட்டியில் சிறந்த வீராங்கனை தேர்வு பெற்று பள்ளிக்கு பெருமை தேடி தந்துள்ளார் பந்திங் தெலுக் டத்தோ தமிழ் பள்ளியை சேர்ந்த லோகன யாழினி கந்தன் எனும் மாணவி. கோலலங்காட் மாவட்ட ரீதியில் ஆரம்ப பள்ளிகளுக்காக நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் தமிழ் பள்ளி, மலாய பள்ளி மற்றும் சீன பள்ளி என்று மொத்தம் 66 பள்ளிகள் ஜுக்ரா ஸ்லாங்கூர் மெட்ரிகுலேஷன் கல்லூரி திடலில் களம் இறங்கினர். இதில் தமிழ் பள்ளியை திரும்ப பார்க்கும் வகையில் தெலுக் டத்தோ பள்ளி மாணவி லோகன யாழினி கந்தன் 200 மீட்டர் தடை தாண்டும் போட்டியில் கடந்த 2024ஆம் ஆண்டு 31.19 வினாடி புரிந்த சாதனையை 2025ஆம் ஆண்டு 30.09 வினாடிகள் தாண்டி தமது சாதனையை தாமே முறியடித்து தங்கப்பதக்கம் பெற்றுள்ளனர். அதுபோல் 80 மீட்டர் தடை தாண்டுதலிலும் முதல் நிலையில் வெற்றி பெற்று தங்கப்பதக்கம் பெற்றுள்ளார். அப்பள்ளியை சார்ந்த மற்றொரு மாணவன் யுவனை சுப்பிரமணியம் நீளம் தாண்டுதல் போட்டியில் தங்கமும், 80 மீட்டர் தடை தாண்டுதல் போட்டியில் தங்கமும் மற்றும் 100 மீட்டர் ஓட்டத்தில் 4ஆம் நிலையில் வெற்றி பெற்றுள்ளார்.
மாணவி த்ரிஷிகா ஜெகன் 80 மீட்டர் தடை தாண்டுதலில் இரண்டாம் நிலையிலும் 200 மீட்டர் ஓட்ட பந்தயத்தில் மூன்றாம் நிலையில் தேர்வாகியுள்ளார். பள்ளியில் நடைபெற்ற சிறப்பு பரிசளிப்பு நிகழ்வில் பள்ளி தலைமை ஆசிரியர் ஆர். கணேசன் மாணவர்களுக்கு தொடர்ந்து கல்வியுடன் சேர்ந்து புறப்பாட நடவடிக்கைகளை மேற்கொள்ள தொடர் திட்டங்கள் தீட்டப்படும் என்றார். ஒரு தமிழ் பள்ளியின் தரம் உயர்ந்தால் அது ஒரு பெரிய தாக்கத்தை கொண்டு வரும் என்பதற்கு இந்த தெலுக் டத்தோ தமிழ் பள்ளி ஒரு மைல்கல்லாக திகழும் என்றார்.
வணக்கம். தெலோடத்தோ தமிழ் பள்ளி மாணவர்கள் கல்வியில் மட்டுமல்ல புறப்பாட நடவடிக்கைகளிலும் சிறந்து விளங்குகின்றார்கள். அதற்கு எடுத்துக்காட்டுதான் இன்றைய எங்கள் மாணவர்களின் மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் அவர்கள் கண்ட சாதனை. நம் பள்ளி மாணவர்கள் ஒட்டுமொத்த வெற்றியாளராக இரண்டாம் நிலையை அடைந்திருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் நமது பள்ளியைச் சேர்ந்த 2 மாணவர்கள் சிறந்த விளையாட்டு வீரராகவும் சிறந்த விளையாட்டு வீராங்கனையாகவும் தேர்வு செய்யப்பட்டு இருக்கின்றார்கள். இதை விட மிகவும் முத்தாய்ப்பான ஒரு விஷயம் ஒன்று இருக்கின்றது. நம் பள்ளியைச் சேர்ந்த இன்னொரு மாணவி புதிய சாதனையை படைத்து நம் பள்ளிக்கு பெருமை தேடி கொடுத்திருக்கின்றார். 200 மீட்டர் ஓட்டத்தில் அவர் அந்த புதிய சாதனையை படைத்திருக்கின்றார். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னவென்றால், இவர் கடந்த ஆண்டு நடைபெற்ற மாவட்ட அளவிலான போட்டியில் 30 வருடங்கள் உடைக்கப்படாமல் இருந்த 2 போட்டிகளுக்கான சாதனையை முறியடித்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே இந்த தெலோடத்தோ தமிழ் பள்ளி சிறந்து பீடுநடை போட்டு கொண்டிருக்கின்றது. நிச்சயம் அடுத்தடுத்த காலகட்டங்களில் இதைவிட பெரிய சாதனைகளை எங்கள் பள்ளி மாணவர்கள் வழங்குவார்கள், நிச்சயம் சாதிப்பார்கள். இவர்களின் வெற்றிக்கு முதுகெலும்பாக நம் பள்ளியின் துணை தலைமை ஆசிரியர் பெருமக்களும் ஆசிரியர்களும் தொடர்ந்து நேரம் காலம் பாராமல் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதோடு எங்கள் பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் சங்கமும்.
வணக்கம், என் பெயர் லோகனயாழினி கந்தன். நான் பந்திங் தெலோடத்தோ தமிழ் பள்ளியின் 5ஆம் ஆண்டு மாணவி. நடந்து முடிந்த கோலலாங்காட் அளவில் மாவட்ட அளவிலான ஓட்டப் போட்டியில் நான் சிறந்த நிலையில் வெற்றி பெற்றுள்ளேன். முதலாவதாக நான் 200 போட்டியில் 1வது நிலையை அடைந்து 30.09 ரெக்கார்டை செய்தேன். போட்டியில் நான் 3வது நிலையும் அடைந்தேன். 80 மீட்டர் தடை தாண்டுதல் போட்டியில் நான் 1வது நிலையும் அடைந்தேன். போட்டியில் நான் புதிய சாதனையும் படைத்துள்ளேன். கடந்த ஆண்டு நான் 200 மீட்டர் ஓட்ட போட்டியில் 30.19 சாதனையும் பெற்றேன்.
சாதனை 30.09. இந்த வெற்றிகளால் நான் ஒலரகாவாத்தி என்ற ஒரு விருதையும் பெற்றேன்.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் யூனி சுப்பிரமணியம். இது மெடல் எடுத்தது வந்து நீல சான்றிதழ், ரெண்டாவது வந்து சான்றிதழ். நான் வந்து கோலலாங்காட்டிலே ஒன்றாவது மாணவனா வந்துடுறேன். அப்புறம் மலாய்க்காரங்கள் சீனக்காரங்கள் கூட நான் போட்டி போட்டு கஷ்டப்பட்டு எடுத்திருக்கேன். போன வருஷம் நான் போனேன், ஆனால் தோத்துட்டு வந்துட்டேன் இப்படி கஷ்டப்பட்டு. ஆனால் இந்த வருஷம் தீமை வெற்றியாலே வந்திருக்கேன். Thank you. நான் ஸ்கூலுக்கு வந்து பெருமையை கொடுக்குறேன். ரெண்டாவது நான் மாநிலத்தில் போய் ரெக்கார்ட் அடிக்கலாம் இருக்கிறேன் அடுத்த வருஷம்.
நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் உள்ள 62 தோட்ட தொழிலாளர்கள் சுத்தமான குடிநீர் பெறுவது மாநில அரசு உறுதி செய்யும் என்று மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் தி வீரப்பன் தெரிவித்துள்ளார். ஒரு சில தோட்டங்களில் கிணற்று நீரை மருந்து தெளித்து சுத்திகரிக்கப்பட்டு அதை குடிநீராக தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கி வந்ததை மாநில அரசு முற்றாக தடை விதித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டார். தற்போது சுத்தமான குடிநீரை தோட்ட தொழிலாளர்கள் பெற வேண்டும் என்பதை உறுதி செய்யும் வகையில் தமது ஆட்சிக்குழு இலாகா தேசிய தோட்ட தொழிலாளர் சங்க மாநில செயலாளர் சாந்தகுமார் பச்சையப்பன் அவர்களுடன் நேரடியாக தோட்டங்களுக்கு சென்று பார்வையிட்டு வருவதாக அவர் கூறினார். நெகிரி செம்பிலான் மாநிலத்தின் தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கத்தின் 21ஆம் ஆண்டுக்கு ஒரு முறை நடைபெறும் 3 ஆண்டு பேராளர் மாநாட்டில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றிய பின் நடைபெற்ற நிருபர்கள் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு ஆட்சிக்குழு உறுப்பினர் தி வீரப்பன் தெரிவித்தார். மேலும் அவர் தோட்ட தொழிலாளர்கள் சுகாதாரமான முறையில் தோட்டங்களில் குடியிருப்பதை தொடர்ந்து கண்காணிக்கப்பட வேண்டும். அத்துடன் தொழிலியல் ரீதியில் தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தமது பார்வைக்கு தேசிய தோட்ட தொழிலாளர் சங்க மாநில செயலாளர் சாந்தகுமார் பச்சையப்பன் கொண்டு வரும்படி கேட்டுக்கொண்டார். சிரம்பான் ஹரேனா பிரீமியர் ஹோட்டலில் நடைபெற்ற இந்த மாநாட்டை பொதுச் செயலாளர் டத்தோ ஜி சங்கரன் தொடங்கி வைத்து உரையாற்றினார். அவர் தோட்ட தொழிலாளர்களின் உயர்வுக்கு தேசிய தோட்ட தொழிலாளர் சங்கம் மற்றும் என்றும் உறுதுணையாக திகழும் என்றார். இந்த மாநாட்டில் தோட்ட தொழிலாளர்களின் பிள்ளைகளின் உயர்கல்வி நிதியான டாக்டர் பி நாராயணன் நிதி வாயிலாக 10 மாணவர்களுக்கு தலா 14,500 வெள்ளியை உபகார நிதியாக வழங்கினார். சிறப்பாக நடைபெற்ற இந்த மாநாட்டில் ஆட்சிக்குழு உறுப்பினர் ஜே அருள்குமார், சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் உட்பட மாநில செயலாளர்கள் கலந்து சிறப்பித்தனர். மாநில செயலாளர் சாந்தகுமார் பச்சையப்பன் நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் உள்ள தோட்ட தொழிலாளர்களின் பிரச்சினைகள் உடனுக்குடன் தாம் தேசிய பொதுச் செயலாளர் டத்தோ ஜி சங்கரன் அவர்களின் ஒத்துழைப்புடனும் நெகிரி செம்பிலான் மாநில அரசுடனும் கலந்து பேசி ஒரு சுமூகமான முறையில் தீர்த்து வருவதாக கூறினார். சிறப்பாக நடைபெற்ற இந்த மாநாட்டில் 150 பேராளர்கள் பிரமுகர்கள் கலந்து சிறப்பித்தனர்.
சரவாக் சிபுவில் 20 லட்சம் ரிங்கிட் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா. சரவாக் சிபுவில் கடந்த 105 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட அருள்மிகு மகா மாரியம்மன் ஆலயத்தின் குடமுழக்கு விழா 7/7/2025 அன்று சிறப்புடன் நடைபெற்றது. காலை மணி 10:30 அளவில் பக்தர்கள் ஓம் சக்தி ஓம் சக்தி என்ற முழக்கத்துடன் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் 20 லட்சம் ரிங்கிட் செலவில் உருவாக்கப்பட்ட இந்த ஆலய கும்பாபிஷேக விழாவை காண பெரும் திரளான மக்கள் வருகை புரிந்தனர் என்று ஆலய தலைவர் கே. மனோகரன் கூறினார். கடந்த 105 ஆண்டுகளுக்கு முன்பு தோட்டத்துறையில் வேலைக்கு வந்த இந்திய தொழிலாளர்களால் தங்களின் வழிபாட்டிற்காக உருவாக்கப்பட்ட இந்த ஆலயம் தொடக்கத்தில் சிறியதாகவே இருந்தது. பின்னர் தொழிலாளர்களின் வருகை அதிகரிக்க இந்த ஆலயம் மக்களின் வழிபாட்டிற்கு வசதியாக விரிவாக்கம் செய்யப்பட்டது. இந்த பகுதிக்கு வரும் சுற்றுப்பயணிகளை கவரக்கூடிய ஆலயமாகவும் விளங்கி வருவதால் இந்த ஆலயத்தை மேலும் விரிவாக்கம் செய்ய சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆலய திருப்பணி தொடங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். அரசாங்கம் மற்றும் பொதுமக்கள் வழங்கிய பேராதரவினால் இங்கு இந்த ஆலயம் சிறப்புடன் நிர்மாணிக்கப்பட்டு நேற்று கும்பாபிஷேக விழா கண்டதாக அவர் தெரிவித்தார். இந்த ஆலயம் சுற்று வட்டாரத்தில் 350 இந்திய குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். உள்ளூர் மக்கள் ஒன்று கூடும் மையமாகவும் விளங்கி வரும் இந்த ஆலய கும்பாபிஷேக விழாவை காண தீபகற்ப மலேசியாவில் இருந்தும் சபாவில் இருந்தும் பக்தர்கள் வந்திருந்தனர்.
ஹரி ஓம், வணக்கம். மலேசியா இந்து சங்கம் சரவாக் பேரவையின் தலைவர், இஸ்கான் கூச்சிங்க தலைவர். இன்றைக்கு வந்து நம்ம சீபுல் வந்து எல்லோரும் கூடியிருக்கின்றோம். இது ஒரு சிறப்பான ஒரு நாள், ஒரு சிறந்த ஒரு வைபவம். இன்றைக்கு சீபுல வந்து ஸ்ரீ மகாமாரியன் ஆலயம் வந்து புதிதாக கட்டி எனக்கு பெரிய மகா கும்பாபிஷேகம் செய்திருக்கின்றோம். இது பெரிய ஒரு சரித்திரம். சரவாக்கில் பார்த்திங்கன்னா சரவாக் கூச்சிங்கில் மீரியில் கோவில்கள் இருக்குது, அம்மன் கோயில்கள். ஆனால் சீபில் முதலாக புது கோயில் கட்டியிருக்கிறாங்க. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் வந்து சீபில் சரவாக்கு ஹிந்து மக்கள் ரொம்ப குறைவாக இருந்தாலும் கூட சில பேர் சரவாக்கு இந்த சீபு இடத்துல இருந்தவங்க அவங்க மூலிமா அந்த நிலத்தெல்லாம் கிடச்சி ஒரு சின்ன கட்டிடம் கட்டி அந்த கட்டிடத்தெல்லாம் வந்து வழிபாடு செய்துக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு இதே அந்த நிலத்தில் வந்து இந்த புது கோயில் கட்டுவதற்காக முக்கியமாக அரசாங்கம் மூலியமாக unit for the religion Sarawak government வந்து அரசாங்கம் வந்து ரொம்ப பண உதவி செய்து எல்லா கோவில்களுக்கு வந்து திருப்பணி செய்வதற்காக அதை புது கோயில் கட்டுவதற்காக ரொம்ப பண உதவி செய்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வந்து மலேசிய இந்து சங்கம் சார்பாக, இந்து மக்கள் சார்பாக நம்ம சரவாக் அரசாங்கத்துக்கு, நம்முடைய பிரீமியருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்ற இவ்வேளையில் இன்றைக்கு வந்து இந்த மகா கும்பாபிஷேகம் வந்து எல்லா இடங்களிலிருந்து கூச்சிங், சரவாக்கில் உள்ள கூச்சிங், மீரி, பிந்துலு எல்லா இடத்துலேருந்து நம்ம இந்துக்கள் இந்த விழாவுக்கு வந்திருக்கின்றாங்க. மற்றும் செமனஞ்சோங் அங்கேயும் வந்து எல்லோரும் வந்திருக்கிறாங்க. நிறைய பேர் வந்திருக்கிறாங்க, நிறைய ஆதரவு கொடுத்துருக்காங்க. மிக சிறப்பான ஒரு வைபவம். எல்லா வல்ல அம்பாளுடைய கிருபை நம்மளுக்கெல்லாம் கிடைக்கணும். இந்த வேளையில் நான் ரொம்ப மகிழ்ச்சி கொடுத்து வச்சிருக்கின்றேன். இந்த மகா கும்பாபிஷேகம் வந்து விழாவில் கலந்ததுக்காக அது நான் செய்த ஒரு பெரிய ஒரு பாக்கியம். இந்த வேலையை மீண்டும் மலேசிய இந்து சங்கம் சார்பாக அனைவருக்கும் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். முக்கியமாக இந்த கோயில் நிர்வாகத்திற்கும், கோயில் தலைவர் மிஸ்டர் மனு அவர்களுக்கும், அவர் நிர்வாகத்திற்கும் நாங்கள் ரொம்ப ஒரு பாராட்டு, வாழ்த்துக்கள். இவ்வளோ கடமைப்பட்டு சிரமப்பட்டு இந்த ஒரு புது கோயிலை செய்திருக்கின்றார்கள். மிக்க நன்றி, வணக்கம், ஹரிஓம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.